கோவை வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி கரும்புக்கடை பகுதி கழகம் மற்றும் பகுதி இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கோவை கரும்புக்கடை JP Mahal அருகில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கரும்புக்கடை கழக செயலாளர் ஜெயிலாப்தீன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹக்கீம் ஆகியோர் தலைமை தாங்கினர். கரும்புக்கடை பகுதி அமைப்பாளர் தமீம் அன்சாரி வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் உதயநிதி பாபு, நாகராஜ், கருணாநிதி, மனோஜ், சூரியன், தம்பி விக்னேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி சிறப்பு உரையாற்றினார். தலைமை கழக சிறப்பு பேச்சாளர்கள் சகா விக்னேஷ், கவின்குமார் ஆகியோர் நான்காண்டு சாதனை குறித்து பேசினர். இந்நிகழ்வில் மாவட்ட கழக துணை செயலாளர் ஜெயந்தி, மாவட்ட கழக பொறுப்பாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் உசேன், தேர்தல் பொறுப்பாளர் தென்னை சிவா மற்றும் கரும்புக்கடை பகுதி நிர்வாகிகள் குதுபுதீன், ஜெயத், சையது அலி, முத்தலீப் காசிம், ஜாஃபர் அலி, இஸ்மாயில், நசீர், நாசர், அஸ்ரப் அலி, இஸ்மாயில், ஜாஃபர், அப்பாஸ், யாக்கூப், ஷாஜஹான், ஹவுசத் பீர் காஜா மற்றும் மகளிர் அணி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.